ஹாய் சொந்தங்களே, welcome to Meena's Media. நாம் இன்னைக்கு ஸ்வீட் கடைக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு Sweet recipe தான் பண்ண போகிறோம். அதுவும் ஹெல்த்தியான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஹெல்த்தியான ஸ்வீட் ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு நான் மீடியம் சைஸில் 2 பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட்டோட தோலெல்லாம் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வாஷ் பண்ண பீட்ரூட்டை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாம் கட் பண்ண இந்த பீட்ரூட்டை மிக்சியில் கிரைண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்தில் 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அது கூட அரை டம்ளர் தண்ணி ஊற்றி சர்க்கரை எல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு மட்டும் நீங்கள் ஸ்டவ்வில் வச்சு எடுத்துக்கோங்க. இது ரெடி ஆகிற டைமில் நம்ம பீட்ரூட்டை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட்ரூட் அரைக்கிறதுக்கு நீங்கள் தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. நாம் அரைச்ச பேஸ்ட்லேருந்து இப்போ பீட்ரூட் ஜூஸை மட்டும் தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நாம் எடுத்து வச்ச இந்த பீட்ரூட் ஜூஸ் கூட நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற நாட்டு சக்கரை தண்ணியவும் நம்ம சேர்த்துக்கலாம். நாம் 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்தோம். அதே அளவில் 3/4 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கோதுமை மாவையும் நல்லா பீட்ரூட் ஜூஸ் கூட நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கட்டியே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு டோட்டலாக 15 மினிட்ஸ் தான் ஆகும். குயிக்காக ரெடி ஆகிடும். நல்லா கட்டியே இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு முந்திரி எடுத்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. முந்திரி வறுத்த அதே பேனில் நம்ம இப்போ கோதுமை மாவும் பீட்ரூட் ஜூஸும் மிக்ஸ் பண்ணி வச்சா அந்த ஜூஸை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணிங்கன்னா இந்த Halwa Recipe ரெடி ஆகிடும். கொஞ்சம் கெட்டியானதுக்கு அப்புறமா அது கூட 1/2 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட 1 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேனில் ஒட்டாமல் வர்ற பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா அதில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி, 1 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சுட சுட Beetroot Halwa Recipe ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சூடாக அப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் அடியில் நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு நாம் ரெடி பண்ணி வச்ச ஹல்வாவை சேர்த்துக்கலாம். மேலே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா செட் பண்ணி விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே இது நல்லா செட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டு இதை சர்வ் பண்ணிக்கலாம்.
10 நிமிஷத்துக்கு அப்புறமா Beetroot Halwa நல்லா செட் ஆயிடுச்சு. நான் இப்போ உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஹல்வா குட்டீஸ்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது பார்க்குறதுக்கே நல்லா ஒரு ஜெல்லி பதத்தில் இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே எந்த அளவுக்கு சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குன்னு. இதை நீங்கள் வாயில் வச்சிங்கனாலே போதும், அப்படியே கரைஞ்சி உள்ளே ஓடிடும். இந்த ஹெல்த்தியான ஸ்வீட்டை நீங்கள் ஸ்வீட் கடையில் கூட சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுக்கணும்னா நீங்கள் இந்த பீட்ரூட் ஹல்வாவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த வீடியோவை பார்க்கும்போது இந்த ஹல்வா ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு தோணுதோ மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.